இன்றைக்கி நம்ம ஃபிஷ் மாடலில் ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்லீவ் பொறுத்தளவுக்கு எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, கிளாத் இருந்துச்சுனாக்கா நம்ம தாராளமாக தைக்கலாம். கிளாத் கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் அது கிளாத் இருந்துச்சுன்னா எப்படி தைக்கணும்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ இது வந்து கிளாத் இல்லாதால நம்ம இந்த மெத்தடில் கட்டிங் பண்ணியிருக்கிறோம். சாதாரணமாக கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்லீவை இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கட்டிங் வந்து பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம் ஃபிஷ் மாடலில். இது லைனிங் ப்ளவுஸுன்றதால நம்ம லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை சேம் மெஷர்மெண்ட்டில் அட்டாச் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம பைப்பிங் கொடுக்கணும். அட்டாச் பண்ணி தான் கொடுக்கணும். இப்போ பைப்பிங் கொடுக்கறதுக்காக நான் கான்ட்ராஸ்டான கலரில் காப்பர் கலர் எடுத்திருக்கிறேன். ஏன் காப்பர் எடுத்திருக்கேன்னு சொன்னால் இந்த ப்ளவுஸுக்கு பார்டர் பார்த்திங்கன்னா காப்பர் கலரில் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து காப்பர் கலர்லேயே வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம். பிங்க்குக்கு காப்பர் மேட்ச் ஆகும், அதனால் நம்ம காப்பரே கொடுத்துக்குவோம். ஸோ பைப்பிங் கொடுக்கறதுக்கு 1 இன்ச் அகலத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு ஃபுல் கிராஸ் பீஸ் எடுக்கணும். லைட் கிராஸ் எடுக்கக்கூடாது, ஃபுல் கிராஸ் எடுக்கணும். ஃபுல் கிராஸ் எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெலிசா ஓரத்தையல் போட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தையல் போட்டு ஸ்டிச் பண்ணும்போது மெலிசா தான் ஸ்டிச் பண்ணணும், ரொம்ப அதிகமாக துணியை வந்து மடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி மெலிசா மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு ஆஃப் இன்ச் ஒரு பாயிண்ட்டு, ஆஃப் இன்ச் ஒரு பாயிண்ட் வச்சு மீதி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இது எதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணுறோன்னா பைப்பிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி உள்ளே வந்து எக்ஸஸாக துணி இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணணும். இதில் மெத்தடில் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா உள்ளே நம்ம பைப்பிங்லாம் உருட்டி தைச்ச பிறகு உள்ளே எக்ஸஸாக துணி இருக்கும். அது வந்து ப்ளவுஸு யூஸ் பண்ணும்பொழுது வெளியே தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி கரெக்டாக ஆஃப் இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த மேல் பக்கமாக, அதாவது பீஸர் வந்து மேல் பக்கமாக வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பைப்பிங் வந்து கரெக்டாக 1/4 இன்ச் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதிகமாகவும் ஸ்டிச் பண்ணிடக்கூடாது, கம்மியாகவும் ஸ்டிச் பண்ணாமல் கரெக்டாக 1/4 இன்ச் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். ஆஃப் இன்ச் ஒரு பாயிண்ட் நம்ம கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறோம், அதில் 1/4 இன்ச் நம்ம தைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மடித்து தைக்கும் பொழுது உங்களுக்கு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் வரும். இந்த மாதிரி மடித்து கரெக்டாக அந்த பள்ளத்தில் தையல் போடணும், சரிங்களா? அந்த காப்பர் துணி இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே அந்த பைப்பிங் உருட்டுறோம் இல்லையா, அதுக்கு மேலே தையல் வந்துடக்கூடாது. பிங்க் கலரில் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த பள்ளத்தில், அந்த பிங்க் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் நம்ம தையல் போட்டுட்டு வரணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா பைப்பிங் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். அதாவது வந்து த்ரெட் பைப்பிங் இருக்கு இல்லையா, நூல் பைப்பிங், அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அதே ஃபினிஷிங் தெரியும். அதை பாருங்கள், உள்ளே வந்து எக்ஸஸாக துணி இல்லை பாருங்கள். ஸோ அதனால தான் நம்ம ஆஃப் இன்ச் ஒரு பாயிண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். இப்போ அதே மாதிரி சேம் இந்த ஸ்லீவில், அதாவது பாதி ஸ்லீவில் நம்ம பைப்பிங் வச்சிட்டோம், மீதி பாதியில் இப்போ நம்ம பைப்பிங் வந்து வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கரெக்டாக அந்த 1/4 இன்ச் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் வரும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு சரியாக மடிக்கணும். மடிக்கும் பொழுது அந்த பிசுறு வந்து அந்த பைப்பிங்லேயே லாக் ஆகணும், வெளியே போயிடக்கூடாது. சரிங்களா? அந்த பிசுரெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த 1/4 இன்ச் பிசுறு வந்து பைப்பிங்குள்ளாரே வந்துடணும். அந்த காப்பர் துணியிலே சுற்றிக்கணும், அந்த பிங்க் துணிக்கிட்ட போயிடக்கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்கணும் கவனமாக. இதே மாதிரி நம்ம அந்த பள்ளத்தில் கரெக்டாக வந்து தையல் போடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, தையல் பார்த்திங்கன்னா ஒரு பொடி தையலாக வச்சிங்க. ரொம்ப பெரிய தையலாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காப்பரில் வந்து தையல் வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தையலை வந்து பாயிண்டில், அதாவது ஒன்னில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்னில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஒவ்வொரு மிஷினில் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் மிஷினில் நீங்கள் எந்த மிஷின் தைக்கிறோம் அந்த மிஷினில் தையல் வந்து எவ்வளோ சின்னதாக வரைக்கும் நம்ம போட்டு, ரொம்ப பொடிசாக போட தேவையில்ல. ஓரளவுக்கு சப்போஸ் நம்ம தப்பாக தைச்சிட்டா பிரிக்கிற அளவுக்கு, ஓரளவுக்கு பிரிக்கிற அளவுக்கு நம்ம பொடி தையலாக போட்டுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கு பாருங்கள். உள்ளே வந்து எக்ஸஸாக துணியே இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பைப்பிங் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கலாம். நல்லா கட்டு கட்டிடணும். இந்த இடத்துல நல்லா கட்டு கட்டணும், இல்லைனா வந்து ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? நல்லா கட்டு கட்டிட்டு இப்போ வந்து ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஓவர்லாக் போடணும். ஓவர்லாக் இருக்கிறவங்க ஓவர்லாக் போட்டுங்க. ஓவர்லாக் போட்டிங்கன்னா அந்த பிசரெலாம் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? இந்த மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இதிலே நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இன்னொரு மெத்தட் இருக்குங்க. ஆனால் இதான் சரியான மெத்தட். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துடணும். நம்ம ஆஃப் கட் பண்ணிட்டோம் இல்லைங்களா, கிளாத் இல்லைன்றதால. கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ஃபுல் ஸ்டிச்சிங் பண்ண தேவையில்லை. அதாவது இங்கேருந்து ஒரு 2 இன்ச் வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணால் போதும். மீதி வந்து ஓப்பனாக விட்டுடலாம். அதாவது ஃபுல்லாக நம்ம வந்து சைடில் ஏற்றிட்டோம்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஓப்பன் விட்டுக்கலாம். அப்போ இங்கேருந்து ஒரு 2 இன்ச் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இது ஒரு மெத்தடு. ஸோ அது கிளாத் இருந்துச்சுன்னா நம்ம தைக்கலாம். இது ஏற்கனவே நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கிறோம், அது எப்படி தைக்கணும்னு சொல்லி. அந்த வீடியோட லிங்க்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் வந்து ஃபிஷ் ஸ்லீவ் மாடல். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.